நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று சாயங்காலம் இந்திய நேரப்படி நேற்று மத்தியானம் ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் இருக்கிற ஒரு பாப்புலர் பீச்சில் யூதர்கள் ஒரு அவங்களுடைய ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவலுக்காக கூடியிருக்கிறாங்க. அவங்கள ரெண்டு பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் அவங்க மீது துப்பாக்கி சூடு நிகழ்த்தி பதினஞ்சு பேர் யூதர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இதில் பத்து வயசு குழந்தையும் அடக்கம். இது ரொம்ப ஒரு சீரியஸான விஷயமா மாறப்போகுது. இந்த தாக்குதலில் சம்மந்தப்பட்ட ரெண்டு பாகிஸ்தானிகள், உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, இது எல்லாத்தையுமே கண்டறிஞ்சு உங்களுக்கு தெரியும் இஸ்ரேல் சும்மா விட மாட்டாங்க. ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டுக்கும் மிகப்பெரிய நெருக்கடி ஒன்று ஏற்பட போகுது. இந்த தாக்குதல் நிகழ்ந்ததற்கு தொண்ணூறு சதவீத காரணம் ஆஸ்திரேலியாவினுடைய அரசாங்கம் தான். இந்த அட்டாக்குக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த கோஆர்டினேஷன், ரெண்டு உளவு அமைப்புகளும் பெரிய அளவுக்கு இந்த கவுண்டர் டெரரிசம் விஷயத்தில் இணைஞ்சு செயல்படுவாங்க. ஏற்கனவே இணைஞ்சு செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க, இன்னும் இணைஞ்சு செயல்படுவாங்க. நிறைய முக்கியமான விஷயம் இந்த தாக்குதல் சம்மந்தமாக நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. முழு வீடியோவையும் தயவு செஞ்சு பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா. சரி, நான் விஷயத்துக்குள்ளே வர்றேன். யூதர்கள் ஹனுக்கா அப்படின்ற ஒரு ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அதனுடைய முதல் நாள் நேற்று. ஸோ அதனால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் சிட்னியில் இருக்கக்கூடிய போண்டி பீச்சில் கேதர் ஆகிருக்கிறாங்க. ஸோ ஃபெஸ்டிவல் அங்கே நடந்துட்டு இருந்த அந்த சமயத்தில் பாகிஸ்தானை சேர்ந்த சஜீத் அக்ரம் அப்புறம் நவீ நவீத் அக்ரம் இவங்க ரெண்டு பேரும், இது பாருங்கள், ஒருத்தன் அப்பன் இன்னொருத்தன் பையன். ஒருத்தனுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே, இன்னொருத்தன் வந்து அவனுடைய டுவெண்ட்டீஸில் வந்து இருக்கிறான், இருபத்தி நாலு வயசுன்னு தான் நான் நினைக்கிறேன். இவனுக்கு ரெண்டு பேரும் அந்த யூதர்களை சும்மா விடக்கூடாதுடா, அங்கே வந்து கொண்டாடிட்டு இருக்கிறவங்கள சும்மா விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவனுங்க. அவங்களுடைய வாகனத்தில் கன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து குறி வச்சு சுட்டிருக்கிறாங்க. இதில் பதினஞ்சு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த சஜீத் அக்ரம் அவனையும் வந்து ஆஸ்திரேலியன் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து சுட்டு கொண்டுட்டாங்க. மொத்தம் பதினாறு பேர் உயிரிழந்தது. நிறைய பேர் ரொம்ப சீரியஸான காயங்களோட மருத்துவமனையில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. இந்த நவீத் அக்ரம் இவனுக்கு குண்டடிப்பட்டிருக்கு, ரொம்ப சீரியஸாக தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான், நான் இப்போ கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேரும் பாகிஸ்தானை சேர்ந்தவனுங்க. ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவீத் அக்ரம் பையன் வந்து ஆஸ்திரேலியாவில் படிச்சுட்டு இருக்கிறான், ஸ்டூடெண்ட் விசாவில் தான் இருப்பான். இன்னொருத்தன் அவங்க அப்பன் சஜீத் அக்ரம் வந்து இவனை பார்க்க தான் வந்திருக்கிறான், ஒரு டூரிஸ்ட் விசாவில் வந்துட்டு வந்திருக்கிறான். டூரிஸ்ட் விசாவில் வந்த இவனுக்கு ஆர்ம்ஸ் கிடைக்கிற அளவுக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருந்திருக்கு. அதாவது அந்த ஃபயர் ஆர்ம்ஸ் லைசன்ஸ்லாம் வந்து அவன் வாங்கியிருக்கிறான். அதனால் ஆறு வித்தியாசமான துப்பாக்கிகள் வந்து அவனுக்கு வச்சிருக்கிறதுக்கு அனுமதி கிடச்சிருக்கு. இதில் இன்னொரு கேலி கூத்தான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நவீத் அக்ரம் அப்படின்றவன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவினுடைய உளவமைப்பு ஏஎஸ்ஐஓவால் ஒரு சஸ்பெக்டாக பார்க்கப்பட்டிருக்கிறான். அப்போ கைது செய்யப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதி ஐசாக் எல் மட்டாரி அப்படின்றவன் இப்போ ஜெயிலில் இருக்கிறான்.
ஸோ அவனுக்கும் இவனுக்கும் தொடர்பு இருந்திருக்கு. ஸோ நான் ஏதோ ஒரு நட்பு இருந்திருக்கு. ஆனால் இவன் அந்த நவீத் அக்ரம் வந்து ஒரு பெரிய த்ரெட்டு கிடையாது, இவன் பயங்கரவாத சம்பவத்தில் ஈடுபட மாட்டான், not a potential threat அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து கைது பண்ணல, விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இவனை கண்காணிக்க கூட வந்துட்டு இல்லை. எந்த அளவுக்கு ஆஸ்திரேலியா வந்து மோசமாக இருக்கிறாங்க பாருங்கள் இந்த விஷயத்தில். ஸோ அதுக்கப்புறம் இவன் வளர்ந்து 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 ரேடிக்கலைஸ் ஆகி அவங்க அப்போ தான் அவனை வந்து பயங்கரமாக என்ன ரேடிக்கலைஸ் பண்ணியிருக்கிறான். ரேடிக்கலைஸ் ஆகி இந்த அளவுக்கு ஒரு தாக்குதலை நிகழ்த்துகிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறான். ஸோ இது இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேத்தன்யாகு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் ஆந்தனி அல்பனீஸ்க்கு ஒரு வார்னிங் விடுக்கிறார். நீங்கள் அரசியல் காரணத்துக்காக அந்த ப்ரோ பாலஸ்தீன் அப்படின்ற அந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ணி நிறைய இடம் கொடுத்து வந்துகிட்டு இருக்கீங்க, ஆனால் அது இஸ்ரேலிஸ்க்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு அவர் ஒரு வார்னிங் லெட்டர் வந்து விடுக்கிறார். ஆஸ்திரேலியாவில் கடந்த சில மாதங்களாக நடந்த சம்பவத்தெல்லாம் வந்து பார்க்குறப்போ கவர்மெண்ட் ஒரு சில விஷயத்தை, ஒரு சில வயலன்ஸை நார்மலைஸ் பண்ணி அனுமதிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா சிட்னி பீச்சில், இதே சிட்னி பீச்சில் ரேடிக்கல்ஸ் வந்து சில வாரங்களுக்கு முன்னாடி ப்ரோ பாலஸ்தீனியன் அந்த ஃப்ளாகை வச்சுக்கிட்டு அப்படியே கத்திட்டு போகிறது, குதிரையில் வந்துட்டு அப்படியே அந்த கொடியை வச்சுட்டு போகிறது, யாராவது யூதர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து வம்பிழுக்கிறது, ஸோ இந்த மாதிரி ரொம்ப அக்ரெசிவான பிஹேவியரில் செயல்பட்டுருக்கிறாங்க. அதாவது யூதர்கள் சேஃபாக ஒரு இடத்துக்கு ஓப்பனான ஒரு ஏரியாவில் நாங்கள் யூதர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாத அளவுக்கு அங்கே வந்து பயங்கரமான ஒரு ப்ரோ பாலஸ்தீனியன் சப்போர்ட்டிவ் மூமெண்ட் மாதிரி இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மெல்பர்னில் இருக்கக்கூடிய ஒரு யூதர்கள் வழிபடக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்துக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல மோசமான பெயர்கள் எழுதி கிராஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் இஸ்ரேலி ஓன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஒரு ப்ரோ பாலஸ்தீனியன் குரூப் உள்ளே புகுந்து அடித்து பயங்கரமாக சேதம் சேதப்படுத்தி இருக்கிறாங்க. பாலஸ்தீனுக்கு வந்து ஒரு தனி ஸ்டேட்ஹுட் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூமெண்ட் மாதிரி அவங்க ஒரு குரூப் இருக்குது. ஆனால் அவங்க வந்து இஸ்ரேலிஸை தாக்குற மாதிரியான ஒரு வேலையெல்லாம் ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதை கண்டித்து ஒரு லெட்டரை பெஞ்சமின் நெத்தன்யாகு கொடுத்துருக்கிறார் ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டருக்கு. செப்டம்பர் மாதத்துக்குள்ளே அவங்கள வந்து நீங்கள் அதுக்கு அதுக்கு அகேன்ஸ்டாக நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு டெட்லைனும் வந்து வச்சிருக்கிறாரு. ஏன்னா ஜூயிஷ் நேஷனல் டே வந்து செப்டம்பர் மாதம் வந்துட்டு வருது, அதுக்குள்ளே ஒரு கோஆர்டினேட்டடாக ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுங்க அப்படின்ட்டு இருக்காரு. ஆனால் ஆந்தனி அல்பனீஸ் கவர்மெண்ட் மீது என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது அப்படின்னா, மைனாரிட்டிஸ் ஓட்டுக்காக அந்த லெஃப்ட் ஓரியன்ட் பொலிட்டிக்கல் குரூப்ஸ் இருப்பாங்க இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி religious freedom, free to exercise their இது ஸ்டேட்மெண்ட்டு, எப்படி இந்த காலிஸ்தானிஸ்க்கு வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இடம் கொடுக்குறாங்களோ ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் அவனுக்கு ரொம்ப குளிர் விட்டு போய் நிறையா தவறுகளை செஞ்சுருக்கிறானுங்க. அது இந்த இடத்துக்கு வந்து நிற்கிது. இப்போ நான் வீடியோட துவக்கத்தில் நான் சொன்னேன்ல, எதுக்காக இது வந்து நைன்ட்டி பர்சன்ட் ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டோட தப்பு தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அதற்கு காரணம் வந்துட்டு இதுதான். ஏங்க, ஒரு ஐஎஸ்ஐஎஸ் கன்விக்டோட தொடர்பில் இருந்தவன் அவனை அட்லீஸ்ட் ஒரு சர்வேலன்ஸில் வச்சு அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு கூட வந்துட்டு பார்க்க மாட்டாங்க. இப்போது என்ன ஒரு பாப்புலரான ஒரு மீம் அப்படின்னா, மீம் இல்லை ஒரு போஸ்ட்னா, இந்த மாதிரி பயங்கரவாதிகளுக்கெல்லாம் விசா கொடுத்துட்றானுங்க. ஆனால் பெரிய டென்னிஸ் பிளேயர் ஜோகோவிக்கு வந்து வேக்சின் போடலை, தடுப்பூசி போடலை, அதனால ஆஸ்திரேலியாவுக்குள்ள அலோவ் பண்ண மாட்டோன்னு அப்படி ஒரு ரூலை வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு இந்த லெஃப்ட் ஓரியன்ட் கவர்மெண்ட் வந்து இந்த கவுண்டர் டெரரிசம் விஷயத்தில் ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, ஒரு பயாஸ் காட்டுறாங்க அப்படின்றது இதன் மூலமாக வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த விஷயத்தில் இந்தியாவினுடைய செயல்பாடுகள் கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பயங்கரவாதத்தை ஒடுக்குனதில் பெரிய அளவுக்கு இருக்குது, மெச்சும்படியாக இருக்குது. இங்கே பயங்கரவாத தாக்குதல்ன்றது நிகழுது. ஆனால் பாகிஸ்தான் மாதிரியான ஒரு அண்டை நாடை வச்சுக்கிட்டு இவ்வளோ நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறதே பெரிய விஷயம். முதல்ல பார்த்தீங்கன்னா பாம்பேலே ஏகப்பட்ட பாம் பிளாஸ்ட்டு, இந்த பயங்கரவாதத்தினால ஏற்பட்ட அந்த உயிரிழப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். அது இப்போ ரொம்ப ரொம்ப டிராஸ்டிக்காக வந்துட்டு குறைஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் மாவோயிஸ்ட் இன்சர்ஜென்சியும் குறைஞ்சிருக்கு. ஸோ அது அப்புறம் தனியாக நம்ம வந்துட்டு பேசலாம். சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு நான் வர்றேன். இப்போது பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேல் இதை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு வீடியோட ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன். முதல் காரணம் என்னென்னா, ஏற்கனவே ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டை வார்ன் பண்ணியிருக்கிறாங்க, ஆஸ்திரேலியா ஒழுங்காக ரெஸ்பான்சிபிளாக செயல்படலை. இப்போ அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அட்டாக்ல பதினஞ்சு பேர் உயிரிழந்தாங்கல்ல, அதில் ஒரு சபாட் மிஷன் ஹெட்டும் வந்துருக்கிறார். இந்த சபாட் மிஷன் அப்படின்றது அதுக்கு கீழே ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ் வந்து இருப்பாங்க. இஸ்ரேல் ஆர்மியை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நேஷ்னலிஸ்ட் ஜூஸ் அப்படின்னே சொல்லலாம். தனி பாலஸ்தீனியன் ஸ்டேட்டை வந்து அவங்க ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க. வெளிநாட்டில் ஏதாவது ஜூஸ் இருக்கிறாங்கன்னா அங்கே வந்து இந்த சபாட் மிஷன் இருக்கிறாங்கன்னா அந்த ஜூஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஜூயிஷ் லாபி எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய அந்த சபாத் மிஷனினுடைய ஹெட் ஒருத்தர் தாக்குதலில் உயிரிழந்திருக்கிறாரு. ஸோ இதை இஸ்ரேல் அதனால் ரொம்ப சீரியஸாக வந்து எடுத்துக்குவாங்க. ஒரு யூதர் உயிரிழந்தாலே அதை வந்து அவங்க எவ்வளோ பெரிய ஒரு லாஸாக கருதுவாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த தாக்குதலில் ஈடுபட்டது பாகிஸ்தானை சேர்ந்த ரெண்டு இஸ்லாமியர்கள். ஸோ அதனால இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, ஃபண்ட் எப்படி போய்கிட்டு இருக்கு, பாகிஸ்தான் உள்ள என்ன நடக்குது, இந்த சஜித் அக்ரமினுடைய உறவினர்கள் யார், இந்த நவீத் அக்ரமுக்கு தொடர்புடைய பாகிஸ்தானிகள் வேறு யாராவது ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்களா, இந்த எல்லா விஷயத்தையுமே ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டாக இந்த கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷனில் இஸ்ரேல் களம் இறங்குவாங்க. அதுக்கு இந்தியாவோடையும் அவங்க கைகோர்ப்பாங்க. பாகிஸ்தானுக்கு ஏற்கனவே உலக லெவலில் ரொம்ப பெரிய கெட்ட பேர். அந்த இது இன்னமும் ரொம்ப மோசமாயிட்டு தான் வந்துட்டு போகுது. உலகத்துக்கு பயங்கரவாதத்தை தவிர வேறு பாகிஸ்தான் எதையுமே எக்ஸ்போர்ட் பண்ணல. எந்த பயங்கரவாத தாக்குதல் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுக்கு பின்னாடி ஒரு பாகிஸ்தான்காரன் வந்து இருக்கிறான். ஆனால் இப்படிப்பட்ட பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா எய்டு வழங்குறாங்க, மிலிட்ரி எய்டு, மிலிட்ரி சப்போர்ட்டு, இதுக்கு இந்தியாவை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு பண்ணுறாங்க. ஆனால் அது ஏதோ ஒரு விதத்தில் ஓட்டப்பானையிலிருந்து தண்ணி லீக் ஆகிற மாதிரி அப்படியே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு போயிடுது. ஸோ அதையும் என்ன வெஸ்ட்டு நினச்சிக்கிறாங்க, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள்லாம் இந்தியாவுக்கு எதிராக தானே இந்தியாவுக்கு எதிராக தானே செயல்பட போகிறாங்க, குட் டெரரிஸ்ட் பேட் டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு டிஃபரன்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்தியா மீது பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்தப்பட்டால் அது நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு இடையில ஏதோ அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இந்த ரேடிகலைசேஷன், இந்த மத அடிப்படைவாதம் அப்படின்றது எல்லாத்துக்குமே பெரிய பிரச்சனை தான் அப்படின்றது வெஸ்ட்டுக்கு தெரியலை. அதனால் இப்போ இதே பிரச்சனை ஃப்ரான்ஸ்லேயும் இருக்குது, ஜெர்மனிலையும் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த லெஃப்ட் லீனிங் கவர்மெண்ட் எல்லாருமே ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அதே மிஸ்டேக்கை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ திருப்பியும் சொல்கிறேன், இந்தியா கிட்டேருந்து இவங்க நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். இல்லாட்டி அவங்களுடைய சிவிலைசேஷனுக்கு, அவங்களுடைய நாட்டுக்கு இந்த பயங்கரவாதத்தினால மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். இப்போ பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது இந்த விஷயத்தை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்போடு இந்த ரெண்டு பயங்கரவாதிகளும் தொடர்பில் இருந்திருக்கிறாங்க. அந்த பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த சேர்ந்தவனுங்க தான். ஸோ இப்போ இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு இப்போ எந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐஎஸ்ஐஎஸ்கே, அதாவது ஐஎஸ்ஐஎஸ் கோரசான் ப்ராவின்ஸ் அப்படின்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு, ஐஎஸ்ஐஎஸ்னுடைய ஒரு பிரிவு. ஸோ இது இதுக்கு யார் பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்கா அப்படின்னா பாகிஸ்தானினுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ. எதுக்கு இந்த அமைப்புக்கு இவங்க பாகிஸ்தான் பேக்கிங் கொடுக்குறாங்கன்னா, ஆப்கான் தாலிபன்ஸுக்கு அகெயின்ஸ்டாக இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு வந்து செயல்படுறாங்க. ஆப்கானிஸ்தானில் இஸ்லாமிக் ஸ்டேட் ரூல் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்லேருந்து இந்த பயங்கரவாத அமைப்பு செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு எல்லா இடமும் கொடுத்து ஃபண்ட்ஸும் கொடுத்து தலிபன்கள் அரசாங்கத்தை வீழ்த்தணும் அப்படின்னு இவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த தலிபன்களை ஃபஸ்ட்டு வளர்த்து விட்டது பாகிஸ்தான் அரசாங்கம் தான். ஆனால் அதே தலிபன்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பிட்டானுங்க அப்படின்னோடனே வேற ஒரு பயங்கரவாத அமைப்பை அவங்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடுறாங்க. ஸோ இப்போ இந்த ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் எங்கேயாவது சேஃபாக போயிட்டு டிஸ்கஸ் பண்ணணும், அவங்கள தலைவரை பார்க்கணும், பேசணும் அப்படின்னா அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு போய்க்கலாம். ஸோ ஒரு சேஃப் ஹப்பாக இன்னமும் பாகிஸ்தான் வந்து நிறையா பயங்கரவாத அமைப்புகளுக்கு இடம் கொடுத்துட்ருக்கு அப்படின்றது எந்தவித சந்தேகமும் இல்லாமல் வந்துட்டு சொல்லுவேன். ஏன்னா கண் கூட நம்மளுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பாகிஸ்தானில் நடந்து வந்துட்டுருக்கு. ஆனால் இது எல்லாத்தையுமே அமெரிக்கா பார்த்துட்டு இருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனை வராத வரைக்கும் அதை வந்து அவங்க அலோவ் பண்ணுவாங்க. அதுதான் அமெரிக்கா. பாகிஸ்தானோட ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஐடியாலஜி உடைய நாடு அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லுவேன். இதே லிஸ்ட்லேயே நம்ம சைனாவையும் சேர்த்துக்கலாம். அமெரிக்கா மாதிரி தான் அவங்களும் இந்த விஷயத்தில். அவங்க நாட்டுக்குள்ளே இந்த பயங்கரவாதம் ஏற்றுமதி ஆகாத வரைக்கும், அவங்க நாட்டுக்கு இது ஒரு பிரச்சனையாக இல்லாத வரைக்கும், மற்ற நாட்டில் இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது சைனாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். மற்ற நாடுகள் இன்ஸ்டேபிளாக இருக்குல்ல, மற்ற நாட்டுக்குள்ளே இந்த பயங்கரவாதம் அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை இருக்குல்ல. ஸோ அதனால் ஐஎஸ்ஐஎஸ் வளர்ந்தா என்ன, யார் வளர்ந்தா நமக்கு என்ன அப்படின்ற ஒரு செயல்பாடுல தான் பெரும்பாலான வல்லரசு நாடுகள் இருக்கிறாங்க. ரஷ்யாவை தவிர நான் சொல்லுவேன். ஏன்னா ரஷ்யாவும் இந்த பயங்கரவாதத்தினால பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க. ஸோ இந்தியா, ரஷ்யா, இஸ்ரேல் போன்ற ஒரு சில நாடுகள் மட்டும்தான் இந்த கவுண்டர் டெரரிசம் அப்படின்ற அந்த விஷயத்தில் ரொம்ப சீரியஸாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய்ஹிந்த்.